அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, சற்று முன்னர் கிடைத்த செய்தி, இன்று திங்கட்கிழமை இஸ்ரேலினுடைய யுத்த அமைச்சரவை வார் கேபினட் 24 மணி நேரமும் கூடிக்கொண்டிருந்தது. இப்பொழுது கலைக்கப்பட்டிருக்கிறது. நெதன்யாஹூ தான் அதை கலைத்திருக்கிறார். அத்தோடு இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார், இனி வேற கவுன்சில், இன்னொரு வார் கவுன்சில் யுத்த அமைச்சரவையை நான் அமைக்கப் போவதில்லை. பென்கர் போன்றவர்களுக்கு இனி இதில் இடமே இல்லை, ஏனென்றால் மந்திரி சபையே இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். 9ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 9ஆம் தேதி பென்னி கேன்ஸு ரிசைன் பண்ணதை, ராஜினாமா செய்ததை காரணமாக காட்டுகிறார். நீ ஒரு பெரிய சாகச செயலை செய்து விட்டதாக காட்டிய நாள் இது. 4 அழைத்து செல்லப்பட்டவர்களை அதிரடி தாக்குதல் மூலம் மீட்டு விட்டேன் என்று சொன்ன அந்த நாளில் அது ஒரு பொய், நான் என்னுடைய முடிவை மாற்றிக்கொள்வதில்லை என்று பென்னி கேன்ஸ் சொன்னார். அன்றைக்கே மத்தியானம் பிரஸ் மீட்டை தள்ளி போட்டார், சாயங்காலம் ரிசைன் பண்ணார். இப்போ வார் கேபினெட் இல்லை, வார் கேபினெட்டு நெதன்யாஹூ எல்லாம் கேட்காம ஒரு போர் நிறுத்தம். ஆக மொத்தத்தில் குழப்பம். இதனிடையே ஐசிசி வாரண்ட் ரெடியாகி கொண்டிருக்கிறது. 10 நாட்களில் வருமாம். அது வந்தால் நெதன்யாஹூ வெளிநாட்டு ஜெயிலில் இருப்பாரா, இந்திய அல்லது உள்நாட்டு ஜெயிலில் இருப்பாரா என்பது முடிவு செய்யப்படும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.